Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் காசாவில் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று அதிகாலை முதல் காசாவின் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலில் 24 பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள், பலர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இப்படி கடுமையான இன்னல்களுக்கிடையே, சிரமங்களுக்கிடையே பலஸ்தீன போராளிகள் தங்களுடைய போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கின்றனர். பலஸ்தீனத்தினுடைய ஒரு அந்த இஸ்ரேலுடைய ஒரு ஜெனரல் அந்தஸ்தில் உள்ள ஒரு அதிகாரி சொல்லும் பொழுது சொல்கிறார், அவர் நொந்து போய் சொல்றாரு, வேதனையில சொல்றாரு, நம்ம மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிட்டோங்க கவலையில சொல்றாரு. Hamas இயக்கத்தினரே நீங்கள் மகிழ்ந்திருங்கள், இஸ்ரவேலர்களே நீங்கள் சோகத்துடனும் கவலையுடனும் சோர்வுடனும் இருங்கள் என்று அந்த இஸ்ரேலுடைய ஜெனரல்களில் ஒருவர் என்ன செய்கிறாரு சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கு நிலைமை, இஸ்ரேல் அரசனுடைய நிலைமையும் இராணுவத்தினுடைய நிலைமையும் பரிதாபத்திற்குரியதாக மாறியிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலினுடைய 12வது படைப்பிரிவினுடைய தளபதி சொல்றாரு, அதாவது இந்த போர் ரஃபாவில் போர் முடிவதற்கு குறைந்தது 2 ஆண்டுகள் ஆகும். அந்த 2 ஆண்டுகளுக்குள்ள ஹமாஸை நம்ம அப்புறப்படுத்துவதோ அழிப்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாதது என்று யாரு நான் சொல்லல, அல்லது ஏதோ ஒரு இஸ்லாமிய சேனல் சொல்லல, அல்லது ஏதோ ஒரு இஸ்லாமிய தலைவர் சொல்லல, இல்லைன்னா ஹமாஸினுடைய இயக்க தலைவர் சொல்லல, இஸ்ரேலுடைய தளபதி, அதாவது 12வது படைப்பிரிவினுடைய தளபதி சொல்றாரு, அங்க காசாவில் என்ன செய்ய முடியாது, ஹமாஸை அப்புறப்படுத்துவது முடியாது. அது மாதிரி ஹமாஸில் அந்த ஹமாஸுடைய ஏவுகணைகள் ஏவுறாங்களா இல்லையா, அந்த ஏவுகணைகளின் சைரன் ஒலிகள் தொடர்ந்து இஸ்ரேலின் பல்வேறு பகுதிகளிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த வருஷத்துக்குள்ள, அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த சைரன் ஒலிகளின் ஓசை முடிந்துவிடும் என்று யாராவது நம்புவார்களேயானால் அவர்கள் தங்கள் கண்களிலேயே, தங்கள் கைகளாலேயே தங்கள் கண்களிலே என்ன செய்யட்டும், வந்து மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளட்டும் என்று இஸ்ரேலுடைய அந்த 12வது படைப்பிரிவின் தளபதி சொல்றாரு. அதே மாதிரி ஹமாஸை முடிப்பதென்பது, ஹமாஸினுடைய அழிப்பதென்பது சாத்தியமில்லை. அப்படி ஹமாஸை அழிக்க வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய அளவுல இராணுவ சக்தியும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார சக்தியும் தேவைப்படும் என்று இஸ்ரேலுடைய அந்த 12வது படைப்பிரிவினுடைய தளபதி சொல்றாரு. அது மாதிரி Hamas வீரர்கள் ரஃபாவில் நடத்தக்கூடிய போர் இருக்கு இல்லையா, அந்த போர் சுதந்திர போராளிகளை கொண்டு நினைச்சாங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களை கவனிப்பதும் அவர்களை கணிப்பதும் அவர்களை கட்டுக்குள்ள கொண்டு வருவதும் செய்கிறது சிரமமான விஷயமாக இருக்கிறது. அது மாதிரி Hamas வீரர்கள் இஸ்ரேல் வீரர்களை சரியாக கணித்துக் கொண்டு சரியாக ஆய்வு செய்து கொண்டு இந்த இஸ்ரேலிய வீரர்கள் அவர்களுடைய போக்கு எப்படி இருக்கும், அவங்க தாக்குதல் எப்படி இருக்கும், அவங்களுடைய நடைமுறைகள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் படித்து வைத்துக் கொண்டு திட்டமிட்டு இஸ்ரேல் வீரர்கள் செய்றாங்க, தாக்குகிறார்கள். அது மாதிரி சுதந்திர அந்த காசாவுக்குள்ள நடக்கக்கூடிய தாக்குதலும் ரஃபாவுக்குள்ள நடக்கக்கூடிய தாக்குதலையும் நிதானத்தோடும் மெதுவாகவும் யாரு அந்த Hamas இயக்கத்தினர் நடத்தி வருகின்றனர். இந்த காரணங்களினால ஹமாஸை முடிப்பதோ பலஸ்தீனத்தை நம்ம வென்றெடுப்பதோ தற்போது நினைத்து பார்க்க முடியாத காரியமாக இருக்கிறது என்று யாரு நம்ம முதல்ல சொன்னது மாதிரி நான் சொல்லல, இஸ்ரேலிய அந்த 12வது படைப்பிரிவினுடைய தளபதி ஒப்பாரி வைத்திருப்பதை இன்று எல்லா ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அது மாதிரி இன்னைக்கு ஸ்பெயின் இருக்கு இல்லையா, ஸ்பெயின் உலக நீதிமன்றத்திற்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது. அந்த கோரிக்கையில உலக நீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் தென்னாப்பிரிக்கா அவர் தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்கு இருக்குது இல்லையா, இஸ்ரேல் இன அழிப்பு செய்கிறது என்று தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்கில நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்ற ஒரு கோரிக்கையை உலக நீதிமன்றத்திற்கு ஸ்பெயின் தெரிவித்திருக்கிறது. அது மாதிரி இன்னைக்கு ஒரு அந்த கதாயிபுல் கசாம் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் இஸ்ரேலிய வீரர்களை நோக்கி அதை சொல்கிறது, ஒரு வீடியோ காட்சியையும் வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் விதவிதமான மரண படுகொலிகளை காசா வெங்கும் தயாரித்து வைத்திருக்கிறோம். இஸ்ரேலிய இராணுவத்தினரே வாருங்கள், உங்கள் மரண படுகொலியில் விழுந்து சாகுங்கள் என்ற அடிப்படையில விதவிதமான மரணங்களை நாங்கள் தயாரித்து வைத்துக் கொண்டு உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்ற ஒரு வீடியோவை Hamas இன்று வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஒன்று Hamas வீரர்கள் ஒரு இரண்டு விமானங்கள் என்று ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். எங்க தல்லுல் ஹவா என்ற நகரத்துல இரண்டு இஸ்ரேலிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றனர். அந்த ட்ரோன்கள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கனாக்கா, குண்டுகள் போடுவதற்கு பயன்படுத்தும் விதத்தில வடிவமைக்கப்பட்ட 2 ட்ரோன்களை தல்லல் ஹவாவில் இந்த கஸ்ஸாம் வீரர்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாதிரி காசாவினுடைய கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஷுஜாஇயாவில் கடுமையான மோதல்கள் நடந்து வருவதாக கதாயிபுல் கஸ்ஸாம் சொல்கிறது. அந்த கடுமையான மோதல்கள் அங்கு நடந்து வருவதனால அங்கு விழும் பிணங்களை ஹெலிகாப்டரிலும் காயம்பட்டவர்களை ஹெலிகாப்டர் மற்றும் விமானங்கள்ல தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவம் அள்ளி சென்று கொண்டிருக்கிறது என்ற செய்தியும் வருகிறது. அது மாதிரி வடக்கு பலஸ்தீனம் பலஸ்தீன பகுதி தான். அப்ப அங்க இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கா இல்லையா? அப்போ அந்த இஸ்ரேலால் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வடக்கு பலஸ்தீனில் உண்டான பீரா என்ற ஒரு ஏவுகணை தளத்தை நோக்கி ஹிஸ்புல்லா ஏவுகணைகள் ஏவி அழித்த அந்த காட்சிகளை விளக்கும் வீடியோக்களையும் ஹிஸ்புல்லா என்று வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அன்சாருல்லா ஹூத்தி, அந்த ஹூத்தி என்ற அமைப்பு செங்கடல்ல ஒரு கப்பலை, இஸ்ரேலின் கப்பலை தாக்கி இருக்கக்கூடிய செய்தியை, தாக்கி அழித்திருக்கக்கூடிய செய்தியை அந்த அன்சாருல்லா ஹூத்தி என்ற அமைப்பும் வெளியிட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படி இன்னும் இது போன்ற பல செய்திகள் காசா சம்பந்தமாக வந்து கொண்டிருக்கிறது. அவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி விடைபெறும் நேரத்தில் அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்து நன்மையில் உங்களையும் பங்குதாரிகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், இது எந்த கருத்துக்களாக இருந்தாலும் உங்கள் கருத்துக்கள் எம்மை உற்சாகப்படுத்தும். உங்களுடைய விமர்சனங்கள் நமக்கு என்ன செய்யும், நல்ல பல ஐடியாக்களை தரும் என்பதனால உங்களுடைய எல்லா விதமான கருத்துக்களையும் நம்ம என்ன செய்யறோம் வந்து எதிர்பார்க்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.